Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம சொல்லும் பொருளும் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம 11th old புக்ல இருக்கிற சொல்லும் பொருளும் பாதி படிச்சிருந்தோம். மிச்சத்தை வந்து இந்த வீடியோல படிச்சு முடிச்சிடலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம நியூ புக்ல இருக்கிற சொல்லும் பொருளும் ஃபுல்லா படிச்சு முடிச்சாச்சு. அந்த pdf உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணுவோமா? மெய் நொந்து ஈன்ற துளி அப்படின்னா மேகம் உடல் வருந்தி பொழிந்த மழைத்துளி. ஓகேவா? நம்ம லாஸ்ட் கிளாஸ்லேயே வந்து சீவக சிந்தாமணியின் சொற்பொருள் படிச்சுட்டு இருந்தோம் இல்லையா? அதோட மிச்சம் தான் இது. ஓகேவா? இதுவும் சீவக சிந்தாமணியின் சொல்லும் பொருளும் தான். சுரந்து நிறைந்து, துளி பெருமழை, தேனார்த்தன வண்டு முரன்றது போல, தீண்டி நரம்பை தேய்த்து, பொல்லாமை குற்றமுடைமை, செம்பகை இன்பமில் ஓசை, ஆர்ப்பு அளவிறந்திசைப்பது, கூடம் மழுங்கி இசைப்பது, அதிர்வு சிதறி உரைக்குனர் உச்சரிப்பிசை, கொடி வீணாபதி, இளகிற்று மெலிந்தது, நீரின் வந்தது நீரில் கிடந்து அழுகியது, வாட்புண் உற்றது வாளால் வெட்டப்பட்டது, உருமேறு உண்டது இடியினால் தாக்கப்பட்டது, ஒன் பொன்னுகு கொடியே ஒல்லிய பொன் போன்ற மகரந்தங்களை உகுக்கும் கொடி போன்றவளே, கொல்லை முல்லை நிலம், குரங்கி வளைந்து, புல்ல தழுவ, தூமம் அகிர்புகை, நங்கை நலத்தது தத்தை போலவே குல முதலியவற்றால் சிறப்புடையது, நிலமடந்தை பெற்ற தாய், இருவிசும்பு செவிலித்தாய், கைத்தாய் செவிலித்தாய், மின்னும் பொன் நான் மின்னலாகிய பொன்னரை ஞான், முகில் மாரி மேகம் தரும் மழை, கவினி அழகு பொருந்தி, நோய் நான்கு மிக்க வெயில் அதிக நீர் கடும் காற்று தன்னென்ற நிழல், வாள்வாய் அறிந்து வாளினால் வெட்டப்பட்டு, சிறிதளா பொழுது நெடுநேரம், ஓதி சொல்லி, புரி முறுக்கு, பூந்தொடை பூக்களாலாகிய மாலை, நெகிழ்த்தி தளர்த்தி அல்லது உடைத்து, வார்புரி நரம்பு நீண்ட முறுக்கமைந்த நரம்பு, அரிவை நங்கை, மைந்தன் சீவகன், நகுலன் சீவகனின் தம்பி, ஓதி கூந்தல், பத்த யாழின் ஒரு உறுப்பு, வாள் ஆர் ஒளி பொருந்திய, கனிபுகழ் காலை நிமித்திகர்களால் புகழப்பட்ட சீவகன், பல்வினை பலவாகிய வேலைப்பாடு உள்ள, கடலகம் கடலால் சூழப்பட்ட உலகம், மாடகம் யாழ் நரம்பை இழுத்து கட்டும் கருவி, பணிவரும் வாசித்தல் தொழிலிலே வரும், பாட்டு வாயால் பாடும் பாட்டு, யழால் யாழால் உண்டாகும் இசை, பருந்தும் நிழலும் போர்ப்பாட்டும் எழாலும் அப்படின்னா பருந்தும் அதன் நிழலும் போல பாட்டும் யாழிசையும் இணை பிரியாது ஒத்திருத்தல். விருந்தாக புதுமையாக. மாதர் காந்தர்வ தத்தை. ஸோ காந்தர்வ தத்தைக்கு நிறைய பேர் இருக்கு இல்லையா? நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல 3 பார்த்தோம். ஓகே, இந்த கிளாஸ்ல மாதர் வந்திருக்கு. இன்னும் வேற என்னென்ன வேர்ட்ஸ்லாம் பார்த்தோம் ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பன்னொன்று பாடல் அது ஒன்று, பாட்டும் யாழிசையும் வேறு வேறாய் இருத்தல். மிடறு நடுங்குதல், குரல் நடுங்குதல். ஸோ ஜீவகனுக்கும் காந்தர்வ தத்தைக்கும் நடக்கிற போட்டியில என்ன நடக்கும்னா லாஸ்ட்ல வந்து காந்தர்வ தத்தை குரல் நடுங்கி தப்பு தப்பா பாட்டு பாடி தோத்து போயிருவாங்க. சரியா? ஸோ தோத்து போனதுக்கு அப்புறம் ஜீவகனையை கல்யாணம் பண்ணிப்பாங்க. எண்ணின்றி எண்ணமின்றி நினைவிழந்து மண்ணுதல் பண்ணுதல். கான் காடு, நகம் மலை, சிரம் தலை, முளை குகை, வளை புற்று பாம்பு தங்கியுள்ள இடம், புரைப்பல் துளையை உடைய பல். நகம் மலை நோட் பண்ணிக்கோங்க. புண்ணா புண் போல் பிளந்த நாக்கு, செஞ்சூட்டு பாம்பின் படம், பாந்தல் பாம்பு, பிடவை துணி, வெறுவி அஞ்சி, உழைந்து மனம் வருந்தி, பேதுரா மனம் கலங்கி, பொறி புள்ளிகள், உரகம் அல்லது பனி அப்படின்னா பாம்பு. ஓகேவா? இப்பதான் மேல வந்து பாந்தல் அப்படின்னா பாம்புன்னு பார்த்தோம். உரகம்னாலும் பனினாலும் பாம்பு தான். பருவரல் துன்பம், நித்திரை தூக்கம், கடி மனம், காந்தி பேரொளி, நரை தேன், பொதுளும் நிரம்பும், பரல் கல், இடநர இடம் இல்லாதவாறு, கெந்தம் பற்கள், வேகம் சினம், உள்ளந்தாள் உள்ளங்கால், வாய் விண்டுள வாயை பிளந்து, கவ்வியது பற்றியது, அதிர்ப்பொடு சினத்தோடு, மீ கொண்டு மிக கொண்டு, பன்னரும் சொல்லவியலாத, வேகம் நஞ்சின் வேகம், சென்னி தலை, மறைமலர் தாமரை மலர், விதியவன் இறைவன், புகழும் சொல்லும், கோடிகம் ஆடை, கால் காற்று, கான்று உமிழ்ந்து, பன்னகம் பாம்பு. மேல வந்து பாந்தல்னா பாம்புன்னு பார்த்தோமா? இங்க பாருங்க, பன்னகம்னாலும் பாம்பு தான். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. வரை மலை, நகம்னாலும் மலைன்னு பார்த்தோம், வரைனாலும் மலை. தரை பூமியில், புடை வலை, நீதமில்லாதவன் நீதி இல்லாதவன, தடிதல் கொல்லுதல். முரணி மாறுபட்டு அல்லது பகைமை கொண்டு. குறையற குற்றமற. மறை தாமரை. இதழ் உதடு. இகழ்துளி எச்சில். அணுவற அணுவளவும் இல்லாமல். கடிந்து நீக்கி. வெவ்விடம் கொடிய நஞ்சு. புதியன் இறைவன். செந்தழல் வேள்வியில் மூட்டுகிற நெருப்பு. வானோர் தேவர்கள். நாட்டபிமானம் நாட்டுப்பற்று. இந்தனம் விறகு. உகம் யுகம். திருந்தலீர் பகைவர்களே. சுவாசம் மூச்சுக்காற்று. செயமாது வெற்றி திருமகள். ஓகேவா? விஜயலட்சுமி. இலக்காய் குறியாய். போர்க்குறிக்காயம் போரில் ஈடுபட்டதன் அடையாளமாகிய புண். புகழின் காயம் புகழுடம்பு. ஆனந்தம் முடிவற்றது. இறந்து கோட்டக்கது விரும்பி கையேந்தி நின்று பெறத்தக்கது. அறைவீர் உரைப்பீர். புகழின் கண் புகழின் அடையாளம். இகழுடம்பு இகழத்தக்க உடம்பு. வாரி கடல். கோற்றொடியார் பெண்கள். குக்கூவென ஒலிக்குறிப்பு. பண்ணை வயல்வெளி. வேயின் குழல் புல்லாங்குழல். பண்கள் இசைப்பாட்டுகள். அரி சிங்கம். அரண் சிவன். அவுணன் இரணியன். காயம் உடம்பு. சேனை சைனியம். அருந்தி உண்டு. உருத்திரனாய் நிலை பெற்ற வடிவை உடையவனாகி. பண்ணும் தொழில் காத்தல் தொழில். நிலக்காப்பு மண்ணை குலைத்திட்ட பொட்டு. படியெல்லாம் உண்டருளி ஊழி காலத்து உலகத்தை தன் வாயினுள் போட்டு அகத்து அடக்கிய செயல். படி உலகம். படியால் படியால் அளக்கப்படும் அரிசியால் ஆகிய பிரசாதம். பூதனை கண்ணனுக்கு பால் கொடுப்பது போல் நஞ்சு கொடுத்து கண்ணனை கொல்ல கம்சனால் அனுப்பப்பட்டவள். வேதனை துன்பத்தை. பாதவத்தை மருத மரங்களை. பாதவத்தை ஆரக்கால்களை உடைய சக்கரம் பூட்டிய வண்டியை சகடம்னு சொல்றாங்க. சரியா? சோ பாதவத்தை அப்படிங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்கு. ஒன்னு மருத மரங்களை, இன்னொன்னு சகடம். ஒள்ளி லையார் ஒள்ளிய ஆபரணத்தை அணிந்த மகளிர். பெண்ணை பனைமரம். பெண் அகலிகை. கவிக்கு திருமழிசையாழ்வார் மாணாக்கரான கணிகண்ணர் பொருட்டு. பாரம் பளு அல்லது சுமை. முதுகு அடைந்த பாயலான் பாம்பு படுக்கையை தோளில் தூக்கி கணிகண்ணனுக்கு பின்னே சென்றவன். ஆரமுது கடைந்த அரிய அமுதங்களை கடைந்த.
நாரியோடு சீதா பிராட்டியோடு. வன்காணம் கடந்த வலிய தண்டகாரண்யத்தை கடந்து சென்ற. வேட்டுவர்க்கு சரணென்னும் வேடனுக்கு. மென்கால் நகங்கள் தந்த மெல்லிய கால் நகங்களை தந்த. வேலை கடல். உள்ளத்துள்ளான் மிக அண்மையில் இருப்பவன். உலகுக்கு அப்பாலான் மிக சேய்மையில் இருப்பவன். மாயன் கரிய நிறமுடையவன். கண்ணன் எல்லார் கண்ணிலும் உள்ளவன். வரை மலை. சேர முற்றும். மாசை பழிப்பை. இயற்றி உண்டாக்கி. வன்தூறு வலிய புதர்கள். குறை எஞ்சியுள்ள அனைத்து மயிரையும். அரை இடுப்பு. கலிங்கம் ஆடை. கலிங்கர் கலிங்க வீரர்கள். உரிப்புண்ட களையப்பட்ட. அமணர் சமணர். முன்னூல் முப்புரி நூலான பூநூல். சிலை வில். நாண் கயிறு. இட்டு தரித்து. கரந்தேம் மறைந்தோம். அரிதனை பகையை. அநேகர் பலர். மடி இறந்த. களம் போர்க்களம். கும்பிட்டு அடி அடிகளில் விழுந்து வணங்கி. பாணர் ஆடிப்பாடி வாழும் இசைவாணர்கள். இவர்கள் மேல் இவர்களை தவிர. எழுகலிங்கம் ஏழு பிரிவுகளை கொண்ட கலிங்க நாடு. அன்றி அல்லாமல். அடைய முழுமையும். எறிந்து அழித்து. சயத்தம்பம் வெற்றி தூண். நாட்டி நிறுத்தி. கடகரி மதயானை. வயமா குதிரை. அபயன் முதற் குலோத்துங்க சோழன். அருளினோடும் அருளாலும். வண்டையர்கோன் கருணாகர தொண்டைமான். புலராமே வறண்டு விடாமல் அல்லது காயாமல். கம்முதல் குரல் தேய்ந்து மங்குதல். விரல் பெருவிரல். கம்மாமே கம்மி கொள்ளாமல். சிவவாமே சிவக்காமல். அஞ்சனம் கண்மை. கலுழ்தல் அழுதல். கலுழி புனல் மையை கரைத்து வரும் கலங்கற் கண்ணி. தாள் கால். செங்கீரை குழந்தை பேசத் தொடங்கும் முன் செய்கிற ஒலி குறிப்புகள்.
வைத்தியநாதபுரி புள்ளிருக்கு வேளூர். தோத்திரங்கள் துதிப்பாடல்கள். முல்லை நிலத் தலைவர் காடும் காடு சார்ந்த இடமாகிய நிலத்து வாழும் மேய்ப்பர்கள். நட்சத்திர சாஸ்திரிகள் இயேசு பெருமான் பெத்லகேம் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தபோது வானில் ஒரு விடிவெள்ளி தோன்றிற்று. அந்த விடிவெள்ளியை கண்ட தீர்க்கதரிசிகள் உலக மீட்பர் தோன்றினார் என்று உலகுக்கு உணர்த்தினர். ஏகன் இறைவன். அண்டாது நெருங்க விடாது. ஆதிமலை முதன் முதலாக விளங்கிய மலை. ஏதன் மலை ஏதேன் தோட்டத்தில் விளங்கும் ஏதேன் மலை. தற்பரன் இறைவன். பராக்கிரமம் வீரம். உன்னதம் உயர்வு. இமமலை இமயமலை. கீர்த்தி புகழ். நிகழ்த்த போன்ற. சமானத்த ஒத்த உரிமை உடையவர். பண் பாடல். புதுக்கும் நாள் புதியதாக அமைக்கும் நாள். சொக்கும் நாள் மகிழ்ச்சியால் மயங்கும் நாள். ஈர்க்கின்ற கவர்கின்ற. புலம் அறிவு. புல்லடிமை இழிவை சேர்க்கும் அடிமைத்தனம். துங்கமுற தூய்மையுற. தட்டின்றி குறையின்றி. காலமாங் கிழவன் காலம். மூவாத மூப்படையாத. மீன் விண்மீன். தலை விலங்கு. வதிபவர் வாழ்பவர். மிடிமை வறுமை. பிரபஞ்சவனம் உலகமாகிய காடு. இமை புதையல் இமைகளுக்கு உள்ளே புதைந்து கிடக்கும் பெரும் செல்வம். ஊமை வண்டுகள் குரலால் கருத்தறிவிக்காமல் மௌனத்தால் பொருளுணர்த்தும் கரிய நிறத்து வண்டுகள் போலும் கண்கள். தீபங்கள் வழிகாட்டிகள். தாய் கருவின் பூத்தவைகள். தாயின் கருப்பையாகிய சோலையில் ஐந்தாம் மாதமாகிய வசந்த காலத்தில் மொட்டாகி மலர்பவை. குருட்டுக்கு பொட்டு வைத்த போல ஒப்பனைகள். பார்வையற்றவரின் விழிகள். கண்ணீரின் பிரம்மா கண்ணீரை தோற்றுவிப்பவை. மணநாட்டின் தூதுவர்கள் மனதின் கருத்தை அறிவிக்க வந்தவை கண்கள். நமன் யமன். நடலை இறப்பு. பிணி நோய். ஏமாப்போம் பாதுகாப்புடன் உள்ளோம். ஆழிமலை கண்ணா மழை தெய்வமே மழைக்கு அதிபதி. ஆழி கடல். ஊழி முதல்வன் கண்ணபிரான்.
ஆழி சக்கரம். ஸோ ஆழிக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்கு, சரியா? கடல் மற்றும் சக்கரம். சார்ங்கம் வில். பாலியந்தோள் வலிமை உடைய தோள். தனுவெடுத்து துசங்கட்டும் கைப்பிடியாக நின்று முன்முயற்சி எடுக்கின்ற. வீற்றிருத்தல் தனித்திருத்தல் அல்லது மகிழ்ந்து பெருமிதத்துடன் இருத்தல். இருவினை நல்வினை தீவினை. பரவுதும் யாம் தொழுதும். ஒரு மனம் மாறுபட்டு இல்லாது ஒரு நிலைப்பட்ட மனம். ஓங்கு நீர் கடல். கடந்து வென்று. தொழுதக வணங்குதற்குரிய. நால்வகை பொருள் அறம் பொருள் இன்பம் வீடு. போதி அரசமரம். முப்பகை காமம் வெகுளி மயக்கம் ஆகிய மூன்று பகைகள். முனிவர் துறவி. ஓகேவா? சோ இதோட நமக்கு 11th standard old புக்ல இருக்கிற எல்லா சொல்லும் பொருளும் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இன்னும் நமக்கு சொல்லும் பொருள் 12th standard மட்டும் தான் இருக்கு. அதே அடுத்த வீடியோ பார்த்துருவோம். நிறைய பேர் வந்து ஓல்டு புக்ல இருக்க சொல்லும் பொருளும் pdf கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் பொறுங்க, 12th standard முடிச்சுட்டு நான் சேர்த்து கம்பைல் பண்ணி ஒரே pdf கொடுக்குறேன். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.